மேசராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடான தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. இதுவரை ராசியில் இருந்த குருவின் தாக்கம் ஒரு விதமான வேகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கும். இனி தனஸ்தானத்திற்கு வருவதால் உங்கள் அணுகுமுறையில் நிதானங்கள் வேண்டும். பொருளாதார விஷயங்களில் இது ஒரு திருப்பு முனையாக அமையலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுது. உங்க பேச்சின் இனிமை மற்றவர்களை கவரும். இதன் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். கல்வி, குடும்பம், பொருளாதாரம் போன்ற பல விஷயங்களில் இந்த குரு பெயர்ச்சி சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் மன அமைதியை தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சியின் நன்மைகள் முழுமையாக அனுபவிக்க முடியுங்க. சிலருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய நம்பிக்கைகள் பிறக்க போகுது. ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டத்தின் தொடக்கமாக அமையலாம்.